பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 17, இறைவார்த்தை 3. எனவே நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். உங்களுடைய சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் பாவம் செய்தால் அவரை கடிந்து கொள்ளுங்கள். அவர் மனம் மாறினால் அவரை மன்னியுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மீண்டும் இயேசுவின் திருப்பெயரினால் நாம் அனைவரும் ஒன்றாக ஒரே குடும்பமாக ஆண்டவருடைய திரு சமூகத்திலே நாம் கூடியிருக்கின்றோம். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக நீங்கள் பெற்றுக்கொண்ட அதிசயங்களுக்காக, அற்புதங்களுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஏனென்றால் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை குணமாக்கி உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்க திருவுளமானார். எனவேதான் உங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்க முடிகின்றது. இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள் என்று ஒரு எச்சரிக்கையான வார்த்தையை கொடுக்கின்றார். அப்படி என்றால் எதை குறித்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதையும் இந்த நாளிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, பல வகையான செயல்களிலே மக்கள் ஈடுபட்டு தங்களை தாமையே அழித்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அப்படி என்றால் எந்த ஒரு மனிதன் கடவுளுடைய திட்டத்தை அறிந்து கொள்ளாதபடி தன்னுடைய சொந்த நாட்டத்தின்படி உலகத்திற்கு பின்பாக சென்று நான் நல்லதும் செய்வேன் கெட்டதும் செய்வேன் என்கின்ற எண்ணத்தோடு இருந்து அவன் கெட்ட காரியங்களை செய்து மாண்டு போனான் என்றால் அவனுடைய ஆத்துமா கண்டிப்பாக நரகத்திற்கு போகும். ஏனென்றால் அப்படிப்பட்ட மனிதருக்கு ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்யக்கூட வாய்ப்பு கிடைக்காமல் போய்விடும். எனவே நம்மளுடைய ஆத்துமாவை குறித்து மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆண்டவர் நம்முடைய ஆத்துமாவுக்காக ஏங்குகின்றார். ஆண்டவர் அனுதினமும் நம்மை தேடி வந்து நம்முடைய ஆத்துமாவில் இருக்கக்கூடிய கறைகளை அப்புறப்படுத்த அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் நம்மை கழுவுகின்றார். நீங்கள் நம்பி விசுவசித்து அவரை ஏற்றுக்கொண்டால் உண்மையிலே உங்களுடைய ஆத்துமா பாதுகாக்கப்படும். நீங்கள் அதை விட்டு விட்டு நீங்கள் உங்களுடைய சொந்த புத்தியின்படி நடந்து உங்களுடைய சகோதர சகோதரிகளை அன்பு செய்யாதபடி நீங்கள் பாவம் செய்கிறவர்களை பார்க்கும் பொழுது அவர்களை கூப்பிட்டு அவருடைய தவறுகளில் இருந்து வெளியிலே வர வேண்டும் என்றும் எச்சரிக்காமல் இருந்தால் உங்களுடைய ஆத்துமா பாவத்திற்கு போகும், நரகத்திற்கு கண்டிப்பாக போய்விடும், பாவத்திற்கு அடிமையாகிவிடும். பாருங்கள், முதலிலே நம்முடைய ஆத்துமா கரைப்படுகின்றது, அந்த ஆத்துமா நரகத்திற்கு ஆக தீர்ப்புக்கு வைக்கப்படுகின்றது. இரண்டாவது, மற்றவர்கள் செய்யக்கூடிய தவறை நாம் பார்த்துவிட்டு சும்மா இருந்தோமே என்றால் அதனால் நம்முடைய ஆத்துமாவும் நரகத்திற்கு சென்று விடுகின்றது. எனவே நாம் மற்றவர்களுக்கு சொல்லும் பொழுது அவர்கள் மனமாற்றம் அடைந்தால் அவர்களை மன்னியுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். மனமாற்றம் அடையவில்லை என்றால் ஆண்டவருடைய கரத்தில் விட்டு விடுங்கள். அதை விட்டுவிட்டு நீங்கள் அவர்களை பற்றி கவலைப்படாமல் உங்களை பற்றி மட்டுமே கவலைப்பட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களால் கடவுளுக்கு முன்பாக நிற்க முடியாது. எனவேதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. மத்தேயு நற்செய்தி 18வது அதிகாரம் 22வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, 7 முறை மட்டுமல்ல 70 தடவை 7 முறை என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை நோக்கி சொல்லுகின்றார். ஏன் தெரியுமா? எப்படி ஒரு மனிதனுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு காரியத்திற்காகத்தான் இந்த உலகத்திற்கு வந்தார். உங்களுடைய பாவத்தையும் என்னுடைய பாவத்தையும் மன்னிக்கும்படியாக அவர் இந்த உலகத்திற்குள் கடந்து வந்தார். நாம் மட்டும் அவருடைய கரத்தில் இருந்து அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், நாம் மட்டும் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், மற்றவர்கள் எப்படி போனாலும் எனக்கு கவலை இல்லை என்கின்ற எண்ணத்தோடு நீங்கள் இருக்கும் பொழுது என்ன நடக்கின்றது? உங்களுடைய ஆத்மாவும் கரைபடுகின்றது. எனவே உங்களை தேடி வந்து மன்னிப்பு கேட்கும் பொழுது சில காரியங்களில் உங்களால் மன்னிக்க முடியாது. அந்த சூழ்நிலையிலும் கூட நீங்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டு மன்னிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வார். உங்களுடைய பாவத்தை அவர் நினைவு கூற மாட்டார். எரேமியா 31வது அதிகாரம் 34வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர்களது தீச்செயலை நான் மன்னித்து விடுவேன், அவர்களுடைய பாவங்களை இனி மேல் நினைவு கூற மாட்டேன் என்று வாக்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் ஆண்டவராகிய கடவுள் நம்மை மன்னிக்கின்றார். எனவே நம்முடைய பாவங்களை அவர் எடுத்து மாற்றி அந்த பாவத்தை அவர் நினைவு கூறுவது இல்லை. அதைத்தான் பாவ சங்கீர்த்தனத்திலே நாம் சொல்லுகின்றோம். நாம் செய்த பாவங்களை குருவானவரிடம் செய்யும் பொழுது அந்த குருவானவர் ஆன்மீக குருவானவராக இருந்தார். உண்மையிலே ஆண்டவருடைய ஆவி அவரோடு இருந்து செயலாற்றினால் அந்த இடத்திலே ஆண்டவர் அந்த குருவானவர் வழியாக பாவத்தை மன்னித்து மறந்து விடுகின்றார். அந்த குருவானவரும் அந்த பாவங்களை மறந்து விடுகின்றார். எனவேதான் நாம் ஏற்ற நேரத்திலே நாம் வாரத்திற்கு ஒரு முறையாவது நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து தந்தை கடவுளோடு ஒன்றித்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளுடைய ஆத்துமா வாழ்ந்திருக்கும். மத்தேயு நற்செய்தி 6வது அதிகாரம் 14வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணக தந்தையும் உங்களுடைய குற்றங்களை மன்னிப்பார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவேதான் பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே எச்சரிக்கையாக இருந்து மற்றவர்களையும் மன்னித்து நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் மற்றவர்களை மன்னிக்க மாட்டேன், மற்றவர்களை நான் இனி ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கின்ற சூழ்நிலையில் நாம் வாழ்ந்தோமே என்றால் உண்மையிலும் உண்மையுமாக கடவுள் நம்மோடு கூட இருக்க முடியாது. விண்ணக தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார். மன்னிக்கக்கூடிய கடவுள் உங்களுக்கு அந்த மனப்பக்குவத்தை கொடுத்திருக்கிறார் என்றால் அதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பயன்படுத்த வேண்டும். எனவே மனம் மாறினால் மற்றவர்களை மன்னியுங்கள், ஆண்டவர் உங்களை மன்னிப்பதை போல. எனவே சில மணி துளிகள் கண்களை மூடுவோம், கரங்களை கும்பிட்டு நற்கருணை நாதரிடம் நாம் உருக்கமாக மன்றாடவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிரசன்னத்தை உணர உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. விசுவாசமற்ற சூழ்நிலையிலே நாங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்து ஆண்டவரே, எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் கடிந்து கொண்டு எங்களை ஆசீர்வதித்து மீண்டும் தேற்றி ஆன்மீக வாழ்க்கைக்குள் கடந்து வர உதவி செய்ததற்காக உமக்கு நன்றி சுவாமி. மற்றவர்களுடைய பாவங்களையும் எப்படி மன்னிக்க வேண்டும் என்று நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். உம்மை ஏற்றுக்கொண்டவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், உம்மை ஏற்றுக்கொள்ளாதவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் தொடுவீராக, எல்லோரையும் மன்னிப்பீராக, எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. எச்சரிக்கையோடு நாங்கள் வாழவும் என் ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றார். எனவே எச்சரிக்கையாக இருப்போம், மன்னிக்க பழகுவோம், மக்களை ஏற்றுக்கொள்வோம், ஆண்டவரோடு எப்பொழுதும் இணைந்திருப்போம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.